Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாஜகவில் மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த வரைக்கும் பாஜகவுடைய செயல்பாடுகள் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக ஆக்டிவ்ல இருந்தது. தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. ஆனால் அந்த எழுச்சியும் அந்த விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் இப்ப வந்து மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பிறகு அப்படி இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. ஆனால் நயினார் நாகேந்திரன் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை இருந்த போது எப்படி எழுச்சியாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருந்ததோ அதே போல நாங்க வேற ஒரு ட்ராக்ல கொண்டு போறோங்க, இதனால யாரையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய சூழல் தேவையில்லை இது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் தரப்புல இருந்து ஒரு கருத்து வருது. நாங்க வந்து அதாவது அண்ணாமலை வந்து ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களை ஹேண்டில் பண்ணாரு. அதிமுகவுக்கு எதிராக கருத்துக்களை விமர்சனங்களை முன்வைக்கிறது, அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மீது விமர்சனம் வைக்கிறது எல்லாம் வார் ரூம் மூலியமாக அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் சமூக வலைதளத்தின் மூலியமா ஒரு அதிரடியை காட்டிக்கிட்டு இருந்தார். ஆனா இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாத காலத்திற்கு மேல ஆகுது. அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலேயே வந்து நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக நியமிக்கப்பட்டு ஒரு கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்திட்டு அமித்ஷா போனார். அதன் பிறகு பாஜக தமிழகத்துல ஒரு நல்ல முறையில ஒரு ஆக்டிவ்ல தான் இருக்கா அப்படின்னா அது அந்த ஆக்டிவ்ல இருக்கா சுறுசுறுப்பா இருக்கா அப்படின்றதெல்லாம் இப்ப கேள்வியை எழுப்ப முடியல. ஏன்னா பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு. பொது நிகழ்ச்சிகள் பல கூட்டங்களுக்கு போறாரு வராரு, மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை தொண்டர்களை சந்திக்கிறாரு. அங்க எழுச்சியா இருக்குதா, விறுவிறுப்பா இருக்கா, சுறுசுறுப்பா இருக்கா அப்படின்னா கேட்கக்கூடாது. இப்பெல்லாம் அதெல்லாம் இப்ப கூட்டத்துல கலந்துக்கிறாரு, போறாரு வராரு. ஆனால் முன்பு இருந்த அண்ணாமலை இருந்த போது அந்த எழுச்சி விறுவிறுப்பெல்லாம் இருக்குதா அப்படின்னா இங்க கேள்வியே வைக்கக்கூடாதுங்கிற அளவுலதான் நயினார் நாகேந்திரனுடைய பதிலாக இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு எழுச்சியான ஒரு வெற்றியை பெறுவார்களா, இல்ல ஒரு எழுச்சியான ஒரு பலமான மெகா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் அமைப்பார்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு தேசிய அளவுல ஒரு பெரிய பதவி வழங்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அமித்ஷா வந்து மிகப்பெரிய ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தற்போது அதிரடியாக வந்து கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் முழுக்க அதாவது அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலேயே முகாமிட்டு பல்வேறு கூட்டங்கள், அமித்ஷாவுடைய சந்திப்புகள், பாஜகனுடைய மூத்த நிர்வாகிகள் மத்தியில கூட்டங்கள், அங்க வந்து அவருடைய கருத்துக்களை பகிர்ந்துகிறது, அமித்ஷாவை அவருடைய இல்லத்துல சந்தித்து பேசுறது, அடுத்த கட்ட தமிழக பாஜகவுடைய வளர்ச்சி குறித்து அண்ணாமலை கிட்ட கருத்துக்களை கேட்டு அமித்ஷா பெற்றுக் கொண்டிருப்பது, அண்ணாமலைக்கு தேசிய அளவில் ஒரு பெரிய பொறுப்பு வழங்குவது குறித்து அமித்ஷா வந்து அண்ணாமலை கிட்ட பல்வேறு கருத்துக்களை முன்வச்சு பேசக்கூடிய ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல பாஜக தமிழகத்துல வளர்ச்சி குறித்து அண்ணாமலை கிட்ட பல்வேறு கருத்துக்களும் அமித்ஷா கேட்டுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வருது. இப்ப என்ன அப்படின்னா, பாஜகவுல பாஜகவில் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தவர். அவர் வந்து ஒரு IPS அதிகாரியா ரிட்டையர்ட் ஆனவர். இங்க IAS அதிகாரியாக ராஜகோபாலன் என்கிறவர் வந்து பாஜகவில் ஒரு ஐக்கியமாகி இருக்கிறார். யார் முன்னாடி? தற்போது இருக்கக்கூடிய தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ராஜகோபாலன் அவர்கள் பாஜகவில் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில இணைந்திருக்கிறார். முன்னாடி IPS அதிகாரி, இப்போ IAS அதிகாரி. வேற ஒரு விஷயம் இல்லைங்க, ரெண்டும் உயர் பதவியில இருந்தவங்க தான். அண்ணாமலை எப்படி செயல்பட்டாரோ அது போல நான் ராஜகோபாலனை வச்சு, IAS ராஜகோபாலனை வச்சு ஒரு அதிரடி காட்டுறேன் பாரு அப்படின்னு நயினார் நாகேந்திரனுடைய கணக்கு இருக்கு. ஆனால் என்னதான் இருந்தாலும் இவருக்கும் இல்லை அவருக்கும் இல்லைங்க, நம்ம யார் பக்கமும் இல்லைங்க. அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் வருவாரா? அண்ணாமலை போன்று ஒரு ஒரு அதாவது கட்ஸ், அதாவது வார்த்தைகளிலும் சரி, அரசியலினுடைய அலசலும் சரி, ஒரு புள்ளி விவரம் சரி, பேசுகின்ற அந்த தொனியும் சரி, அந்த அதிரடி அட்டாக்கும் சரி, அண்ணாமலை போன்று மற்றவர்களுக்கு வருமா? இங்க நம்ம யாரையும் குறிப்பிட்டோ யாரையும் குறைவாக மதிப்பிட்டோ நம்ம அங்க பேசல. அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் தமிழகத்தினுடைய பாஜகனுடைய தலைவராக இருந்திருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலை பாஜக எதிர்கொண்டிருந்தால் 15% வாக்குகளாக இருந்தது 20% வாக்குகளாக உயர்ந்திருக்கும். தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அண்ணாமலையை அந்த பதவியில தக்க வைத்துக் கொண்டிருக்க இருந்திருந்தால் மிகப்பெரிய அளவுல தொண்டர், பாஜக தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்பு வந்திருக்காது. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக, ஒரு தடையாக, ஒரு பிரேக் போட்டது யார் அப்படின்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அண்ணாமலை இருக்கிறதுல நாங்க கூட்டணிக்கு வரமாட்டோம், அண்ணாமலை எங்களை எவ்வளவோ கடுமையா பேசிட்டார், விமர்சனம் பண்ணிட்டார். எங்களுடைய அதிமுகவை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் எங்க மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரையும் கடுமையாக அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்கிறார்கள். எங்க மனதளவுல ரொம்ப வருத்தமா இருக்குங்க. எங்க சீனியர்கள் எல்லாம், எங்க கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாம் வந்து ரொம்ப மனம் நொந்து போயிருக்கிறாங்க. அண்ணாமலை இப்படி பேசியிருக்க கூடாதுங்க, அதனால அண்ணாமலை இருக்கிற இடத்துல நாங்க கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு ஒரே அடம் பிடித்திருந்த எடப்பாடி பழனிசாமியால் வேறு வழியின்றி அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து விலக்கி நயினார் நாகேந்திரனை நியமித்தார். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுக அம்மா இருந்த போது அமைச்சராக இருந்தவர். ஏற்கனவே அதிமுக ஒரு உறுப்பினராக இருந்து பொறுப்பில் இருந்து அமைச்சராக இருந்த நயினார் நாகேந்திரன் இப்ப பாஜகனுடைய மாநில தலைவராக வந்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதாவது ஒரு உறவினர் போல. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாலும் நயினார் நாகேந்திரன் நம்ம சொல்றதை கேட்பாருங்க, நம்ம சொல்றதுதான் சட்டம், அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான தலைவர் தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன். இப்படி இருக்கிற பட்சத்தில் அண்ணாமலையை பொறுப்புல இருந்து தூக்குனதுனாலையும் நீக்கினதுனாலையும் இது அண்ணாமலைக்கு பின்னடைவோ அண்ணாமலைக்கு மைனஸோ இல்லை அவருக்கு எந்த விதமான தொய்வும் கிடையாது. ஆனால் பாஜகனுடைய மாநில தலைவராக இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்கிறதுனால அவருக்கும் எந்த விதமான தொய்வும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய வருத்தமும் அதிருப்தியும் நெருக்கடியும் சிக்கலும் மனக்குழப்பமும் இருக்கிறது. யாருக்குன்னா பாஜக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு. அண்ணாமலை இல்லாத இடத்துல எங்களுடைய வாக்குகள் இல்லை அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அண்ணாமலை மாநில பொறுப்புல, தமிழக மாநில பொறுப்பு தலைவராக இல்லாததுனால என் ஓட்டு மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 5-6 ஓட்டுகளை போட வேணாம்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பாஜக இருக்கக்கூடிய ஒரு 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் உறுப்பினராக தொண்டராக இருந்தவர்களே மனக்குமுறல் வைக்கிறாங்க. இவர்களெல்லாம் இன்னைக்கு அண்ணாமலை வந்த பிறகு அவங்க பாஜகவுக்கு வரல. ஏற்கனவே 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் இருந்த தொண்டர்கள் உறுப்பினர்கள் அவங்க அண்ணாமலையுடைய பேச்சையும் அண்ணாமலையுடைய அரசியல் முன்னெடுப்பு அவருடைய பேச்சுக்கு கவர்ந்து இழுக்கப்பட்டு அவருடைய வழியில சென்ற தொண்டர்கள் வெறித்தனமான தொண்டர்களாக மாறுறாங்க. இப்போ ஒரு பக்கம் இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலை இல்லாதனால ஒரு அதிருப்தியில நாங்க வாக்கை செலுத்த மாட்டோங்க, வாக்கு வந்து அதிமுகவுக்கு போடுறதோ இல்ல பாஜக அதிமுக கூட்டணிக்கு போடுறதை விட நாங்க நோட்டாக்கே போடுறங்கிற அளவுல நொந்து போயிருக்கக்கூடிய தொண்டர்களை அமித்ஷா அவர்கள் எப்படி கையாள போகிறார், எப்படி சமாளிக்க போகிறார், அவர்களுக்கு அண்ணாமலையை பற்றி எடுத்து சொல்லி அண்ணாமலையை தொண்டர்கள் மத்தியில ஒரு கருத்தை முன் வச்சு நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நான் இங்கதான் இருக்கிறேன், உங்க வாக்குகளை நம்ம கூட்டணிக்கு செலுத்துங்க, எந்த விதமான அதிருப்தியும் எந்த விதமான குழப்பமும் வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலையை வச்சு அமித்ஷா அவர்கள் காய் நகர்த்தினாலும் நகர்த்துவார் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இது எப்படி பாஜகவுடைய தொண்டர்கள் எடுத்துக்கொள்வார்கள்? இதை ஈஸியா எளிதாக எடுத்துக்கொண்டு கடந்து விடுவார்களா, இல்ல அண்ணாமலை இல்லாத வருத்தத்தை வாக்கு செலுத்துகிற போது அது ஒரு எஃபெக்டாக மாறுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு பல கட்சிகள் கூட்டணி வைக்க தயங்குறதே எடப்பாடி பழனிசாமியால தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாஜக அண்ணாமலை இல்லாதது பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியும் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிரடியாக அமித்ஷா அவர்கள் எடுக்க போக முடிவுகள் 2026 தேர்தலை கணக்கில் கொண்டு தமிழகத்துல என்ன மாதிரியான அடுத்தடுத்த முடிவுகள் அமித்ஷா அவர்கள் எடுக்க போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழல்ல அண்ணாமலைக்கு பாஜக தேசிய அளவுல ஒரு பெரிய பதவி வழங்கப்படக்கூடிய சூழல் இருக்கு. எங்க இருந்தாலும் அண்ணாமலை தமிழக அரசியலில் களம் காணுவார், அதிரடியை காட்டுவார் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை இல்லாத பாஜகனுடைய தலைமை, நயினாருடைய தலைமைக்கு தொண்டர்கள் எல்லாம் கட்டுப்பட்டு ஒரே கூட்டணியில ஒரே மனதோட வாக்குகளை செலுத்த தயாராக இருக்கிறீர்களா? உங்களுடைய வாக்குகள் அண்ணாமலை இல்லாதனால பாஜகவுக்கு இல்லை, நோட்டாக்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மனநிலை அமித்ஷா அவர்களோ அண்ணாமலை அவர்களோ அவருடைய கருத்துக்களை கேட்டு உங்களுடைய சூழலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் உங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.